ஹாய், வாங்க எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து பச்சை பட்டாணி குருமா வச்சு பூரி, பூரிக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சுருக்கேன். பூரி போட போகிறேன். வாங்க பூரி போடுவோம். எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல கோயில் இருக்குல்ல, அதில் வந்து இன்றைக்கி கால் நட்டு வைக்காங்க. கால் நட்டிட்டாங்க. கால் நட்டி வச்சுட்டாங்க. இனிமேல் ஒரே சத்தமாக தான் இருக்கும், பாட்டு சத்தமாக இருக்கும், கச்சேரியாக இருக்கும். நல்ல வேளை என் மகளுக்கு எக்ஸாம் முடிஞ்சுச்சு, இல்லைன்னா படிக்க கஷ்டமாக இருக்கும். எதிர்த்தாப்புல உள்ள கோயிலில் வந்து கால் நட்டிட்டாங்க. ஒரே பாட்டு சத்தமாக இருக்குது, நமக்கு காப்பிரைட் ஆயிரும். கதவை அடைச்சிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாதம் வச்சாச்சு. எனக்கு என் மகளுக்கு இருக்குது. மத்தியானம் வந்துடுவா. இன்றைக்கி ஆஃப் டே தான் அவளுக்கு. அதுக்கப்புறம் பருப்பு குழம்பு தான் இன்றைக்கி கொஞ்சம் போல் இருக்குது. அதுக்கப்புறம் பாவக்காய் கொஞ்சோண்டு, உருளைக்கிழங்கு கொஞ்சோண்டு வச்சுருக்கேன் எனக்கும் என் மகளுக்கும் சாப்பிட்றதுக்கு. உங்கள் வீட்டிலலாம் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து இன்றைக்கி கத்திரிக்காய் கூட்டும் வைக்கணும்னு தான் எடுத்தேன். நான் அவியல் வைக்கலாம் அப்படின்னு பசங்களுக்கு கத்திரிக்காய் எடுத்ததில் ஒரு கத்திரிக்காய் மட்டும் இப்படி இருந்துச்சு. உங்களுக்கு வந்து இந்த கத்திரிக்காயில் என்னவா தெரியுதுன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து எல்லாமே சிவமயம் அப்படின்னு நான் நினைப்பேன், சிவன் மாதிரியே இருக்கிறதுன்னு தெரியுது. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நேற்றுக்கு சாமி கும்பிட்டு வச்சதில் கிரேப்ஸ் எடுத்து சாப்பிட்டாச்சு. மாம்பழமும் நேற்று ஃபுல்லாக காலி ஆகிட்டு ஒரு மாம்பழம் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பழத்தெல்லாம் இன்றைக்கி சாப்பிட்டு தீர்த்துருவோம். அப்புறம் இன்றைக்கி பழம் வச்சு கும்பிடலையான்னு ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. பழம் வந்து லைட்டாக கருப்படிச்சிருந்துச்சா வைக்கக்கூடாதுன்னு வைக்கல. அதை மெனக்கெடு கேட்டாங்க அவங்க. இது வந்து கொட்டாம்பாக்கு, அதையும் சொல்லிட்டேன். ஓகேங்க, பாய். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.